Next concept, electric field அப்படின்னா என்ன? ஒவ்வொரு சார்ஜ்டு பார்ட்டிக்கிள் வேற ஒரு பார்ட்டிக்கிள் மேல ஒரு விசை ஏற்படுத்தும், பக்கத்துல வந்தா புஷ் பண்ணும் இல்லைன்னா அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனா எவ்வளவு பக்கத்துல வந்தா அட்ராக்ட் பண்ணும், எவ்வளவு பக்கத்துல வந்தா இந்த ஃபோர்ஸ் இன்னொரு பார்ட்டிக்கிள் மேல படும்? இந்த எலக்ட்ரான் எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டோம்னா, இந்த எலக்ட்ரானை சுத்தி ஒரு குறிப்பிட்ட ஏரியா இருக்கும். இந்த ஏரியாக்குள்ள வேற ஒரு பார்ட்டிக்கிள் வந்தா மட்டும்தான் அந்த பார்ட்டிக்கிள் மேல ஒரு ஃபோர்ஸ் ஏற்படும். அதே மாதிரி இந்த புரோட்டானுக்கும் அதை சுத்தி ஒரு குறிப்பிட்ட ஏரியா இருக்கும். அந்த ஏரியாக்குள்ள ஏதாவது வந்துச்சுன்னா தான் அதோட சார்ஜ், அந்த ஃபோர்ஸை அது ஃபீல் பண்ணும். இந்த மாதிரி ஒவ்வொரு சார்ஜ்ட் பார்ட்டிக்கிள் இல்ல பார்ட்டிக்கிள்னு இல்ல, ஒரு ஒரு எந்த பொருள் எடுத்துக்கிட்டாலும் அந்த அது அந்த பொருளுக்கு சார்ஜ் இருந்துச்சு அப்படின்னா அந்த பொருளை சுத்தி ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியில தான் அந்த பொருளோட சார்ஜ் உணரப்படும். அந்த ஏரியாவை தான் எலக்ட்ரிக் ஃபீல்டுன்னு சொல்லுவோம்.